இப்போ நம்ம 2 in 1 சமையல் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல கத்திரிக்காய் குழம்பு, சாதம், அப்புறம் எக் ஃப்ரைட் ரைஸு. இது மூணு இப்போ நம்ம ஒரே டைமில் செய்யலாம். சாதம் மட்டும் வச்சுட்டு இப்போ ரெண்டு இது டிஷ்ஷு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். வெந்தயம், கடுகு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, புளி ஒரு கொஞ்சம் லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்குறோம். கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து சாதம் வச்சுட்டு புளிக்குழம்பு, அதே சமயம் ஃப்ரைட் ரைஸ், இது ரெண்டும் ஒரே டைமில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தனிக்காக வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு இதை எப்படி செய்கிறதுன்னு தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் அதுவும் கத்திரிக்காய் குழம்பு மட்டும் பார்க்கணும், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸும் நம்ம சேனலில் வந்து தனியாக போட்டிருக்கு. அதுவும் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் பார்க்கறனால நம்ம அதில் அதுவும் வந்து ப்ளேலிஸ்ட்டில் எல்லாம் கொடுக்குறோம். நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்குவோம். கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டங்காய் புளிக்குழம்பு அதுவும் நம்ம இதில் போட்டிருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் அதையும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சமையல்லாம் வந்து நம்ம வீட்டிலையே இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செய்கிற மாதிரியான சமையல். இதெல்லாம் நார்மலாக நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி செய்கிற மெத்தடில் தான் செய்யுது. தனியாக இதுக்காக எதுவும் ஸ்பெஷலாக நம்ம வந்து ஒன்றும் பொருள் எடுத்து தயார் பண்ணி செய்ய தேவையில்லை. இப்போ வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, புளி கரைச்சி புளி தண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம இந்த மாதிரி சேர்க்குறப்ப வந்து கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு வெந்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா காய் வந்து முழுசாக நம்மளுக்கு அப்படியே நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் இப்படி நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லா பொருளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்லேயே அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாத்தூள். இது வந்து நம்ம சாம்பார் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், புளிக்குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நம்ம உப்பும் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியும் பச்சை தண்ணியும் கொஞ்சம் நம்ம வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு காய்க்கு வேகிற அளவுக்கு. அதே சமயம் நம்ம குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இதுதான் அளவாக இருக்கும். இதுக்கு மேலே திக்காக இருந்தாலும் இதாக இருக்காது, தண்ணி ஆட்டத்தில் இது வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த தண்ணியோட அளவு சரியாக இருக்கும். நம்ம இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க விட்டு நல்லா காய் வந்ததுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதம் வச்சாச்சு. இப்போ டக்குன்னு சாதம் புளிக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே சாதத்தை வச்சு நம்ம ஒரு ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு முட்டை, கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், சாப்பாடு வந்து கொஞ்சம் எடுத்து ஆற வச்சுருக்கு. நம்ம வந்து சாஸ் வந்து இது வந்து நம்ம வீட்டிலே செஞ்ச சாஸு. நம்ம வந்து tomato sauce வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்குறோம். அதுவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சாஸ்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெண்ணெய் போட்டுட்டு பூண்டு, பெரிய வெங்காயம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம இதோட கூட விட்டுடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டையை இதில் உடச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் அதை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம வந்து டொமேட்டோ சாஸ்லேயே வந்து மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் இருக்குது. அதனால் உப்பு காரம் நம்ம வந்து பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இது காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்க்குறோம். நம்ம ஏன்னா சாஸில் கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாம் இருக்கும். நம்ம சேனல்லேயே நம்ம எப்படி வீட்டிலேயே சாஸ் செய்கிறதுங்கிறத இதை போட்டிருக்கோம். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் அந்த சாஸ் வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறது வந்து நான் செஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அந்த டேஸ்ட்டு மாறாமல் இருந்துச்சு. நீங்கள் சாஸ் வேணுனாலும் இந்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலில் போட்டிருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா முட்டை வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு வந்து கொஞ்சம் ஆற வச்சு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து சாஸ் மட்டும்தான். காரத்தில் இந்த சாஸ்லேயே வந்து மிளகாத்தூள் இருக்குது, உப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து மிளகுத்தூளும் உப்பும் நம்ம மறுபடியும் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாஸ் வந்து நான் வீட்டில் செஞ்சு வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இன்னுமே அந்த டேஸ்ட்டோ ஏதோ எதுவுமே மாறாமல் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி சாஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம எல்லாத்தையும் சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூளும் உப்பும் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ஒரே சமயத்தில் நம்ம ரெண்டு சமையல் சாதத்தை வச்சு ஒரு குழம்பு, ஒரு ஃப்ரைட் ரைஸ், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இதை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வீட்டிலையே நம்மளால் முடிஞ்சது நம்ம டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.